வணக்கம். ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம். இந்த வருஷம் 2024 ஆடி மாதம் ஆரம்பிக்கும் போது நல்ல மழையோடு தான் ஆரம்பிச்சது. இந்த ஆடிப்பட்டத்தை சிறப்பிக்க நான் புதுசாக சில விதைகள்லாம் வாங்கியிருக்கேன். இந்த விதைகள்லாம் நான் கிருஷ்ணா சீட்ஸ் திங்களூர்லேருந்து வாங்கியிருக்கேன். இவங்க கிட்ட இருந்து லாஸ்ட் 2 இயர்ஸாக நான் சீட்ஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் டைரெக்டாக வாங்கினதில்லை, பெருந்துறையில் ஸ்ரீ இயற்கை அங்காடியிலேருந்து தான் வாங்கியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்கக்கிட்ட இருந்து டைரெக்டாக வாங்கியிருக்கிறது. இவங்க கிட்ட பாரம்பரியமான நாட்டு காய்கறி விதைகள்லாம் இருக்குது. விதைகளோட முளைப்பு திறனும் நல்லாவே இருக்குது. அதனால தான் வந்துட்டு இவங்கக்கிட்டே கண்டினியூ பண்ணுறேன். இந்த விதைகள்லாம் எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் மாமா வீட்டுக்காகவும் மாமா பொண்ணும் நானும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். இவ்வளோ விதைகளும் சேர்த்து மொத்தமாக 275 ரூபாய் தான் வந்துச்சு. ஓகே, இப்போ என்னென்ன விதைகள் வாங்கியிருக்கேன், அதோட ரேட் அண்ட் குவான்டிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். இது செடி தமட்டை அவரை ஒரு பேக்கில் 5 சீட்ஸ் இருக்குது. மொத்தமாக 2 பேக் வாங்கினோம். ஈச் பேக் 15 ருபீஸ். இது செடி பீன்ஸ் 1 பேக் 15 ருபீஸ், 15 சீட்ஸ் இருக்குது. இது செடி அவரை 1 பேக் 15 ருபீஸ், 15 சீட்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 1 பேக் 15 ருபீஸ், 100 சீட்ஸ் இருக்குது. இது வரைக்கும் பெரிய வெங்காயம் எங்கள் வீட்டில் யாருமே ட்ரை பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். இது செடி முருங்கை 1 பேக் 15 ருபீஸ், இதில் 6 சீட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது புடலங்காய், நீளமான வெரைட்டி. இதோட ப்ரைஸ் 1 பேக் 15 ருபீஸ் அண்ட் வந்து 10 சீட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வெள்ளை பாகக்காய். இது 1 பேக் 30 ருபீஸ், 12 சீட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறதும் நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணாத ஒன்று தான், பச்சை பட்டாணி 1 பேக் 15 ருபீஸ், 15 சீட்ஸ் இருக்குது. அண்ட் இதுவும் எங்களுக்கு புதுசு தான், ஸ்வீட் கார்ன் இனிப்பு சோளம் 1 பேக் 15 ருபீஸ், 12 சீட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஊதா நிற நீலக்கத்திரி. இதை நாங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணது தான். நிறைய கொத்து கொத்த காய் பிடிக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதோட விதை எடுத்து வச்சுட்டு தான் இருந்தேன், பட் எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன், அதனால் திரும்ப வாங்கியிருக்கேன். இது மணப்பாறை கத்திரி. 2 கத்திரிக்காய் வெரைட்டியுமே ஈச் பேக் 15 ருபீஸ், ரெண்டுலேயுமே 100க்கு மேலே சீட்ஸ் இருந்தது. இந்த காய்கறி விதைகள் கூடவே நான் வெள்ளை அடுக்கு சம்மங்கி ஒரு கிழங்கு 20 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதோட கஸ்தூரி மஞ்சள் ஆரஞ்சு கலர் வந்துட்டு 100 கிராம்ஸ் 60 ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். இதில் ஒரு கிழங்கு மஞ்சளும் 2 விரலி மஞ்சளும் வந்திருந்தது. ஃபைனலி வீட்டில் இஞ்சி நல்லாவே முளைப்பு வந்திருந்தது, அதுவும் நடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். கிருஷ்ணா சீட்ஸில் விதைகள் எல்லாமே 15 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, அவங்கக்கிட்ட grow bag, rain cell mat, nursery tree எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் அவங்களோட நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.